தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட ஒரு அரசு என்றால் அது திமுக அரசு. இன்னைக்கு சிறுதானிய ஆண்டாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் வாங்க திறனற்ற அரசு திமுக அரசு. காவிரியில தண்ணி கடல் கடந்து போய் 100 TMC போய் கடல்ல கலந்தப்போ நீங்க திட்டத்தை செயல்படுத்தலையே. உங்க திமுக காரர் தானே அதுக்கு அந்த திட்டத்துக்கு முட்டுக்கட்டையா இருந்தாங்க. டெல்டாவை காலி பண்ணுனீங்க, முல்லை பெரியார் மதுரை பகுதியை காலி பண்ணீங்க. நீங்க என்ன பண்ணுனீங்க விவசாயிகளுக்கு? நான் திமுக கேட்கிறேன். அதை ஐயா கண்ணு கேட்டாரா? நெற்களஞ்சியம் தஞ்சாவூர்ல இன்னைக்கு நம்ம சாப்பிடுற அரிசி வகை இல்ல. என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக விவசாயி அணியின் மாநில தலைவர் திரு GK Nagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தலைநகர் டெல்லியில விவசாயிகள் இப்போ போராட்டத்தை நடத்த திடீர்னு முடிவெடுத்திருக்காங்க. எதற்காக இந்த போராட்டம் அவங்க நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க?
இல்ல, இந்த போராட்டத்திற்கு பின்னாடி விவசாயிகள் அல்ல, பிரிவினைவாதிகள். நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, வடக்கு தெற்கு அப்படின்னு பேசினாரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கர்நாடகா காங்கிரஸ் ஒரு போராட்டம் பண்ணாங்க. நிதி பகிர்வு இல்ல, கர்நாடகா தான் காங்கிரஸ் ஆட்சி செய்து, அந்த காங்கிரஸ் தான் 63 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டது. அன்று கொடுக்கப்பட்ட நிதியை விட 3 மடங்கு நிதி பகிர்வு இப்பொழுது கர்நாடகாவிற்கு மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. பாஜக தலைமையிலான நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலான அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனா திடீர்னு ஒரு போராட்டம். அதே மாதிரி கேரளாவுல நிதி பகிர்வு குறித்து, பற்றாக்குறை குறித்து ஒரு போராட்டம் டெல்லியில நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலமா கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாபுடைய முதல்வர் வந்து கலந்துக்கிறாங்க, ஆம் ஆத்மி கலந்துக்குது. இது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கின்ற முயற்சி. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக விளக்கம் கொடுத்தார்கள். தமிழகம் தந்ததை விட நாங்கள் திருப்பி தந்தது அதிகம். 10 லட்சம் கோடி திருப்பி கொடுத்திருக்கோம், கடந்த 9 ஆண்டுகள்ல கொடுத்திருக்கிறோம். பட்டியலிட்டாங்க. நிதி பகிர்வு குறித்து மிக அழகான விளக்கம் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டிற்கு 4.079, குஜராத்துக்கு 3.4. தமிழகத்தை விட இன்றைக்கு மிகச்சிறப்பாக பல தொழிற்சாலைகளை இயக்கிக் கொண்டிருக்கின்ற குஜராத்துக்கு தமிழ்நாட்டை விட குறைவு. இதெல்லாம் சுட்டி காட்டினாங்க. அங்க பாஜக ஆட்சி செய்து உத்தரப்பிரதேசம் குறித்து சொன்னாங்க. உத்தரப்பிரதேசங்கிறது இன்னைக்கு அந்த நிதி கமிஷன் அது முடிவு பண்ணதை பத்தி தெளிவா விளக்கம் கொடுத்தாங்க.
காங்கிரஸ் காலத்துல 30.5% நிதி பகிர்வு கொடுக்கப்பட்டது. மோடிஜி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் 42% உயர்த்தப்பட்டது. தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. அதனால அந்த நிதி பங்கீடு போராட்டம், பகிர்வு போராட்டம் காங்கிரஸ் உடைய, கம்யூனிஸ்ட் உடைய, ஆம் ஆத்மியுடைய போராட்டம் தோல்வி அடைந்து விட்டது. பெருசா எடுபடல மக்கள்கிட்ட. இப்போ வழக்கம் போல யார் போராடினா மக்களுக்கு அனுதாபம் வரும்? விவசாயிகள் போராடணும். ஏன்னா உலகுக்கே உணவளிக்கின்ற விவசாயிகள் போராடினா அந்த போராட்டத்தை இவங்க அனுதாபத்தோடு பேசுவாங்க. ஐயோ விவசாயி போராடுகின்றானே, விவசாயி மீது கண்ணீர் புகை குண்டு வீசுகின்றார்களே. தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட ஒரு அரசு என்றால் அது திமுக அரசு. குண்டாஸ் போட்ட ஒரு முதல்வர் என்றால் அது திரு மு க ஸ்டாலின் அவர்கள். மறக்க முடியுமா? இன்னைக்கு திடீர்னு விவசாயிகள்ங்கிற பேர்ல ஒரு விவசாயி முதல்ல வந்து அந்த போராட்ட களத்துக்கு வராரு. டெல்லியில ஒரு பேட்டி எடுக்கிறாங்க போய் ஒரு பத்திரிகையாளர், ஐயா எதுக்கு வந்திருக்கிறீங்க? அவர் சொல்றாரு, ஆசாத் பஞ்சாப், காலிஸ்தான்,
ஆசாத்.
ஆசாத். அப்ப என்ன நோக்கம்? எப்படிப்பட்ட ஆட்களை கூட்டு வந்திருக்காங்க? வந்தவர்கள் விவசாயிகளா? லேட்டஸ்ட் கார்ல வந்திருக்காங்க. போன டைம் வந்து வேளாண் சட்டங்களை எதிர்த்து அவர்கள் போராடிய பொழுது எப்படி போராட்டம் பண்ணாங்க? 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி போராட்டம் பண்ணாங்க. ஆயில் மசாஜும் பல்வேறு நவீன கருவிகளோடு அமர்ந்து கொண்டு அவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க.
இந்த முறை போராட்டம் நடத்துவதற்கு
வந்த கார்கள் என்ன சாதாரண கார்களா? அவர்கள் விவசாயிகள் அல்ல. விவசாயிகள் என்ற போர்வையில் தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் தூண்டப்பட்டிருக்கின்ற ஒரு போராட்டம் இது. நீங்க பாருங்க, 1980களில் இதான் நடந்தது. அதற்கு பலியானவர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. இன்னைக்கு மீண்டும் அது தலை தூக்குகிறது. தலை தூக்க காரணம் அங்கே காங்கிரஸ் ஆட்சி செய்தது பஞ்சாப்ல, இப்ப ஆம் ஆத்மி ஆட்சி செய்கிறது. இப்ப சமீபத்துல ஒரு காவல் நிலையத்தை காலிஸ்தானுடைய அந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி தூக்குனாங்க. ஒரு தீவிரவாதியை விடுவிச்சு வெளியே கொண்டு போனாங்க. மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மெத்தனை மட்டும் இல்ல, மிதவாதத்தை அவங்களோடு கடைபிடிக்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். இன்னைக்கு வந்து இந்தியாவுல தீவிரவாதம் இல்லைன்னு சொல்லலாம். ஏறக்குறைய கடந்த 10 ஆண்டுகளாக குண்டு வெடிப்புகள் இல்லை, தீவிரவாதம் இல்லை, மதக்கலவரங்கள் இல்லை. ஒரு சிறப்பான வலிமையான வளமான ஒரு தமிழகத்தை, ஒரு இந்தியாவை நம்முடைய பாரத பிரதமர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மாநிலங்களும் மிகச்சிறப்பாக ஒரு கட்டுப்பாடோடு சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா காங்கிரஸ் ஆளுகின்ற ஸ்டேட் ஆகட்டும், ஆம் ஆத்மி ஆளுகின்ற ஸ்டேட் ஆகட்டும், தமிழ்நாட்டுல திமுக ஆளுகின்ற ஸ்டேட் உங்களுக்கு தெரியும், கோட்டை ஈஸ்வரர் முன்பாக வெடிக்கப்பட்ட வெடிகுண்டு இன்னைக்கு என்ஐஏ வந்து ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு மோசமான ஒரு தீவிரவாதம் இங்கே நடப்பதற்கு மாநில அரசுகள் திமுக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் துணை போய் கொண்டிருக்கிறது. இப்ப தேர்தல் வருது. பாரத பிரதமருக்கு எதிராக ஆட்சி அமைவது என்பது அடுத்த முறை நிச்சயம். 2024 400 சீட்டுக்கு மேல வெற்றி பெற்று நம்முடைய பாரத பிரதமர்கள் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க போகிறது. அதை எப்படி தடுப்பது என்று இரவு பகலாக ரூம் போட்டு யோசிச்சப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு யோசனை, மீண்டும் நீ போராட்டத்தை துவக்கு. நீங்க கடந்த முறை 3 வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடினீர்கள்ல.
இந்த முறை அவங்க 12 அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு வந்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. 6 மாசமா வந்து நாங்க அங்கேயே தங்கி போராட்டம் நடத்தவும் அவங்க முடிவு செஞ்சிருக்காங்க.
இல்லைங்க, போராட்டம் நடத்துவது என்பது நீங்க எம்எஸ்பி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு நெல்லுக்கான எம்எஸ்பி எவ்வளவு உயர்த்தி இருக்கிறது? தமிழ்நாட்டுல 21 ரூபா 50 காசு நெல்லுக்கு கிடைக்குது. திமுக அரசு அதுக்கு ஆதரவு தருகிறதா? இல்ல விவசாயிகளுடைய நன்மைக்கு துணை போகிறதா? 17, 18க்கு மேற்பட்ட சிறுதானியங்களுக்கு 100 முதல் 150% வரை எம்எஸ்பி உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சிறுதானிய ஆண்டாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சிறுதானிய உணவுல மக்கள் காமிக்கின்ற ஆர்வம் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால. நீங்க எம்எஸ்பியை வந்து சட்டமாக்குங்க. ஏற்கனவே எம்எஸ்பி தான் நம்ம அறிவிச்சிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எம்எஸ்பி மாறுபடும். ஆனா இன்புட் எவ்வளவு, செலவினங்கள் எவ்வளவு, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். ஏற்கனவே நடைமுறை இருக்கிறது. இது மாதிரி உப்புச்சப்பு இல்லாத ஒரு காரணத்தை ஏற்கனவே இருக்கிறத அதை வந்து நடைமுறைப்படுத்த இயலாத ஒரு விஷயத்த நீங்க அதை சட்டமாக்குங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, இப்படி ஏதோ ஒரு இல்லாத இந்த சின்ன குழந்தைய ஸ்கூல்ல சினுங்கிற மாதிரி ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம், இதற்கு பின்னால் அந்நிய சக்தி, இந்தியாவை பிரிக்கின்ற பிரிவினைவாத சக்தி. நீங்க கவனிச்சிருப்பீங்க, போன டைம் கோட்டையில போய் நம்ம தேசிய கொடியை அவமதித்தார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க விவசாயிகள் போராட்டமா இது? இன்னைக்கு ஐயாக்குன்னு போராடுறாரு. காலையில் நான் பத்திரிகை செய்தி இதுல பார்த்தேன், தொலைக்காட்சியில பார்த்தேன்.
அவரும் டெல்லியை நோக்கி பயணம் பண்றதா இருக்காரு.
வழக்கம் போல அவரு அரை நிர்வாணமா போராடுறாரு. நான் ஒரே ஒரு கேள்வி ஐயாக்கன் அவர்களை கேட்கிறேன். தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுங்களா?
காவிரி தண்ணீர் வரவில்லை. காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் அமைத்து கொடுத்தார் பாரத நரேந்திர மோடி அவர்கள். அதை செயல்படுத்தி அந்த அதிகாரத்தை வைத்து கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் வாங்க திறனற்ற அரசு திமுக அரசு. உங்க கூட்டணி கட்சிங்க, உட்கார்ந்து கூட்டணி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்களால காவிரி தண்ணீரை பெற்று தர முடிந்ததா? கேரளா போய் கூட்டணி பேசுறீங்க, நலம் விசாரிக்கிறீங்க, விருந்துண்டு மகிழ்றீங்க. நான் கேட்கிறேன், முல்லை பெரியாறு அணை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது, பேபி அணையை வளப்படுத்துங்கள். பேபி அணையை பலப்படுத்தி வலுப்படுத்தி நீங்க 152 அடி தண்ணீரை தேக்குங்கள். அப்படி தேக்குனா வைகையில தண்ணி முழுசா போகும். வைகை அணை தூர்வாரினா இன்னும் 2 போகம் நெல் விளையும். 5 மாவட்டங்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை வளம் பெறும், நெற்கதிர்கள் பெருகும். நீங்க பண்ணுனீங்களா? டெல்டாவை காலி பண்ணுனீங்க, முல்லை பெரியார் மதுரை பகுதியை காலி பண்ணீங்க. நீங்க என்ன பண்ணுனீங்க விவசாயிகளுக்கு? நான் திமுக கேட்கிறேன். அதை ஐயா கண்ணு கேட்டாரா? நெல்லுக்கு மத்திய அரசு பணம் தருது, பல லட்சம் டன் நெல் வீணாக போனதே, அதை ஐயா கண்ணு கேட்டாரா? 5 லட்சம் நிலம் விவசாயிகள் பயிரை போட்டு நெற்பயிரை போட்டுவிட்டு கண்ணீரில் வாடினார்களே, அப்ப ஐயா கண்ணு போராடினாரா? எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசை ஏற்று போராடுகின்ற ஐயா கண்ணு அவர்கள் தெளிவா சொல்றேன், அவர் ஒரு அந்நிய கைக்கூலி, விவசாயிகளுக்கு ஏற்ற தலைவர் அல்ல. இப்படித்தான் விவசாயிகளை அங்கே டெல்லியிலே அந்த அந்நிய சக்திகள் ஒன்றாக சேர்த்திருக்கிறது. இதைத்தான் நான் சொல்ல வரேன்.
கடந்த முறையும் வந்து விவசாயிகள் அந்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. அது மத்திய அரசும் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வேற ஒரு பக்கம் நெருங்கிட்டு இருக்கு. மத்திய அரசு வந்து இந்த போராட்டத்தை வந்து கையாளுறதுக்கு தவறிடுச்சு.
இல்லைங்க, மத்திய அரசு ரெண்டு விஷயம் இருக்குங்க. அவர்கள் கூடியிருப்பது விவசாயிகள் என்ற போர்வையில், பிரிவினைவாதிகள் கூடியிருப்பது விவசாயிகள் என்ற போர்வையில். அதைத்தான் இந்த காங்கிரஸ் அரசும் திமுக அரசும் ஆம் ஆத்மி அரசும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அவர்கள் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தினால், அவர்களை கலைத்தால், கண்ணீர் புகை குண்டுகளை வீசினால் உடனடியாக ஐயோ ஐயோ விவசாயிகள் தாக்கப்படுகிறார்களே என்று ஒப்பாரி வைக்கும். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டார்கள். அவருடைய நோக்கம் எல்லாம் ஒன்று, பிரிவினைவாதத்தை உண்டாக்குவது. இந்தியாவில் சட்ட ஒழுங்கு இல்லை, இந்தியா கலவர பூமியாக மாறிவிட்டது என்ற எண்ணத்தை தோற்றுவிப்பது, உலக நாடுகளுக்கு மட்டுமல்ல இந்திய மக்களுக்கும் தோற்றுவிப்பது. இது ரொம்ப இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் தானுங்க. இது ரொம்ப ரொம்ப சரியா தான் ஹேண்டில் பண்ணணும். போன முறை பல முறை நம்முடைய அமைச்சர், அன்னைக்கு இருந்த நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர்கள் பல முறை போய் பேசினாங்க, பல முறை அவங்களோட தீர்வுக்கு போனாங்க. நான் ஒரே ஒரு கேள்வியை நான் முன் வைக்கிறேன். 63 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு சம்மன் நிதி என்ற ஒன்றை யோசித்ததா?
விவசாயிகளுக்கு பென்ஷன் என்ற ஒரு திட்டத்தை யோசித்ததா? இன்னைக்கு நம்முடைய பொருளாதாரம் GDP 7.2 உள்நாட்டு உற்பத்தி வரலாற்றுல இன்னைக்கு கொரோனாவுக்கு அப்புறம் மற்ற நாடுகளை கம்பேர் பண்றப்ப நம்முடைய பொருளாதார வளர்ச்சி நம்பர் 1 இருக்குது உலகத்திலேயே. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம். விவசாய பொருட்களின் ஏற்றுமதி அதிகரித்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாருங்க, நெல்லுக்கு சன்னரக நெல்லுக்குரிய விதை கிடைப்பதில்லை. நீங்க அக்ரி யூனிவர்சிட்டி இருக்கு, வளமான அக்ரி யூனிவர்சிட்டி. தமிழ்நாடு அதை சரியாக பயன்படுத்துகிறதா? இன்னைக்கு அக்ஷயான ஒரு நெல் விதை சன்ன ரகம் இருக்கு, கர்நாடகால விளையுது, ஆந்திரால விளையுது, அங்கிருந்து நம்ம ஊருக்கு சாப்பாட்டுக்கு வருது. நெற்களஞ்சியம் தஞ்சாவூர்ல இன்னைக்கு நம்ம சாப்பிடுற அரிசி வகை இல்ல. என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு? இப்ப நீங்க அரிசிக்கு 10 ரூபாய் விலை உயர்ந்திருக்குது. எங்களுடைய மத்திய அரசு பாரத் ரைஸ் அப்படின்னு சொல்லி குறைந்த விலையில அரிசி நாம் கொடுத்துட்டு இருக்கிறோம், பாரத் ஆட்டா கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தேங்காய் விலை இல்லாம விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு தேங்காய் விலைக்கு போகுது. ஐயாக்கண்ணு என்ன பண்ணினார்? தேங்காய் எண்ணெயை ஆட்டி இங்க இருக்கிற ரேஷன் கடையில கொடுக்க முடியாதா? பாமாயில் இருந்து நாம அங்கிருந்து பாமாயில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யணுமா? இதையெல்லாம் தான் நான் கேள்வியா முன் வைக்கிறேன் ஐயா கண்ணுக்கு. ஆக தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் முழுமையாக விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறது. இங்கு இருக்கின்ற ஐயா கன்று போன்ற சில விவசாயத்தினுடைய சங்க தலைவர்கள் எல்லாம் அதற்கு துணை போகின்றார்கள், பிரிவினைவாதத்துக்கு துணை போகின்றார்கள். நான் அதைத்தான் பதிவு செய்யறேங்க. ஆக இந்த போராட்டம் என்பது முழுமையாக இந்திய அரசிற்கு, இந்திய அரசின் இறையாண்மைக்கு எதிரானது. இவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுகிற நோக்கோடு பஞ்சாபிலே இருந்து பிரிவினைவாதிகளை கொண்டு வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் அவருடைய நோக்கம் நிறைவு பெறாது. இது நிச்சயமாக அந்த போராட்டம் தோல்வியில் முடியும். அதை சரியாக மத்திய அரசு கையாளும்.
நீங்க பேசும்போது குறிப்பிட்டு சொன்னீங்க, போராட்டம் நடத்துபவர்கள் வந்து விவசாயிகளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போராட்டத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை ஒண்ணு நடைபெறுது. அது தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த போராட்டத்தையே அவங்க வந்து துவங்குறாங்க. அப்புறம் எப்படி அவங்க போலி விவசாயிகள்னு நம்ம சொல்ல முடியும்? அங்க ஒரு கேள்வி எழுதுல, விவசாயிகளே இல்லை அப்புறம் ஏன் மத்திய அரசு வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுவாங்க.
அதாவதுங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஐயா கண்ணு போன்ற ஆட்களை நம்பி சில விவசாயிகள் போறாங்க. PR Pandian போன்றவர்களை நம்பியெல்லாம் சில விவசாயிகள் போறாங்க. அது மாதிரி இன்னைக்கு பல தலைவர்கள் அங்கேயும் இருக்கின்றார்கள். விவசாயிகளுக்கு உண்மையில சில விவசாயிகளுக்கு அவருடைய நோக்கம் தெரியாது.
அப்போ அப்படியா சில விவசாயிகளை அழைத்து போகின்ற பொழுது மத்திய அரசு பேசுகின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறது. நீங்க பேசலன்னா என்ன சொல்லுவீங்க? விவசாயிகளை பேச மறுக்கிறார். இன்னைக்கு விவசாய சங்க தலைவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, விவசாய சங்க தலைவர்கள் இன்னைக்கு அரசியல்வாதிகளை விட மிக மோசமாக மாறி இருக்கிறார்கள். அதுதான் இப்போ நீங்க அங்க நடக்கிற விஷயம். சில விவசாயிகளை கையில் வைத்துக் கொண்டு தங்களுடைய சுயலாபத்திற்காக, அந்நிய சக்தியினுடைய சுயலாபத்திற்காக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு சுய லாபம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வேற வழி இல்லை எங்களுக்கும். சில விவசாய பிரதிநிதிகள் பின்னால் சில விவசாயிகள் வருகின்ற பொழுது, உண்மை உணராமல் வருகின்ற பொழுது பேசி அதை தீர்க்க பார்க்கின்ற கடமை மத்திய அரசுக்கு இருக்கிறது. ஆனால் உண்மை நோக்கம், அவருடைய நோக்கமெல்லாம் என்னன்னா, விவசாயிகள் பிரச்சனை தீர்ப்பதல்ல, விவசாயிகளுடைய வாழ்க்கையை காப்பதல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக வலுவாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்தியாவை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்கள் நோக்கம். அதற்காகத்தான் இந்த போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, அவங்க ஏற்கனவே முன்னாடி அறிவிச்சுட்டு தானே போறாங்க. நாங்க வந்து ஜந்தர் மந்தர்ல வந்து நாங்க அமைதி போராட்டத்தை தான் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அவங்கள வந்து டெல்லிக்குள்ளேயே நுழைய விடாம தடுக்கிறது எந்த மாதிரியான ஒரு
இல்ல, அவங்க போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டமா இருக்கும்னு நீங்க பாருங்க. நீங்க இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட ஒருத்தர் போறார், உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீங்க டெல்லியிலே முழுமையா முடக்கிறதான போராட்டம் அல்லவே அது. டிராக்டர் மூலம் வர வேண்டியது, எல்லா சாலைகளையும் நீங்க அடைச்சு விட வேண்டியது, எத்தனை பெரிய பாதுகாப்பு பிரச்சனை, எத்தனை மக்களுக்கு இடைஞ்சல், எத்தனை அவசர சிகிச்சைக்கான மக்கள் செல்ல முடியாம உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதெல்லாம் போராட்டமா? இது வந்து உலகத்தின் கவனத்தை திசை திருப்புகின்ற, இந்தியா மீது திருப்புகின்ற, இந்தியாவை கேவலப்படுத்தும் நிகழ்ச்சியா தான் அவங்க செய்ய பாக்குறாங்க. அதனாலதான் அந்த வேலையை நாம செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு பிரதிநிதி வந்து பேசுறாங்க, வெரி ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட், விவசாயிகளுக்கான கவர்மெண்ட்னா நரேந்திர மோடி அவர்கள் தலைமையான கவர்மெண்ட். இவர்களை விட வேற யாருனாலையும் செய்ய முடியாது. இவர்கள் காங்கிரஸ் காலத்துல இந்த மாதிரி போராட்டம் இருந்தா அவங்களுக்கு விடை கிடைச்சிருக்குமா? 3 சட்டங்கள், அருமையான சட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டது எதற்காக? இவர்களுக்காகத்தானே வாபஸ் பெறப்பட்டது. இன்னைக்கு எம்எஸ்பி இவ்வளவு கொடுத்தும் கூட இந்த அளவுக்கு இன்னைக்கு பஞ்சாப் போன்ற இடத்துல வந்து வருமானம் அதிகரிக்கிறது காரணம் எம்எஸ்பி. அதனால் கிடைக்கின்ற வருமானம், அதுல ஊடுருவி நலன் பார்த்து கொண்டிருக்கின்ற இடைத்தரகர்கள் அவர்கள் தான் பின்னணியில் இருக்காங்க. இதனால இதை வந்து சரியா கையாள வேண்டிய கட்டாயம் மத்திய அரசுக்கு இருக்கிறது, சரியாக கையாளும்.
என்னுடைய இறுதியான கேள்வி, விவசாயிகளுக்கு நீங்க சொல்ல வரும் கருத்து என்ன?
விவசாயிகளுக்கு நான் சொல்ல வர ஒரே விஷயம், என் அருமை தமிழக விவசாயிகளை, இந்திய விவசாயிகளை, விவசாயம் என்பது இயற்கை சார்ந்த ஒரு தொழில், இயற்கையோடு இணைஞ்சது. நீங்க எந்த பயிர் விளைவிச்சாலும் அதுல இயற்கையோட இடர்பாடு இருந்தா நம்ம முழுமையான நன்மையை பெற முடியாது.
அது அரசுக்கும் மிகப்பெரிய சவால் தான். ஆனாலும் கூட நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு இப்ப யூரியாவுக்கு தட்டுப்பாடு இல்லாம யூரியாவில வேம்பு கலந்து கொடுத்து கொண்டிருக்கிறது, பயிர் காப்பீடு கொடுத்திருக்கிறது, விவசாயிகளுக்கு என்று பென்ஷன் கொடுத்திருக்கிறது, விவசாயிகளுக்கு என்று இன்னைக்கு சம்மன் நிதி, கிசான் சம்மன் நிதியை கொடுத்திருக்கிறது, விவசாயிகளுக்கு உரிய கௌரவத்தை கொடுத்திருக்கிறது. இப்ப பாருங்க, MS Swaminathan அவர்களுக்கு இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. டாக்டர் MS சாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்கிறார். மேட்டுப்பாளையத்துல பாப்பம்மாள் என்கிற 108 விவசாய பெண்மணி அவர்களுக்கு பத்மஸ்ரீ கொடுத்திருக்கிறது. விவசாயத்தை தனது இரு கண்களாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள், உரிய மரியாதை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல ராணிப்பேட்டையில 1000 விவசாயிகளை வைத்து 10 சீனியர் வயதான விவசாயிகளுக்கு தம்பதிகளுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்து போற்றி மகிழ்ந்தார்கள். அதே பக்கத்துல பக்கத்து மாநிலத்துலதான் மாவட்டத்துலதான் தமிழக அரசு விவசாயிகளை குண்டாஸ்ல போட்டாங்க. தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க 63 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டிருக்கிறது, திமுக அவர்களோடு 18 ஆண்டு காலம் ஆட்சிக்கு துணை நின்றிருக்கிறது. விவசாயிகளுடைய வேதனை தீர்க்கப்படவில்லை.
ஆளும் திமுக அரசு வந்து விவசாயிகளுக்குன்னு தனியா ஒரு பட்ஜெட்டே நாங்க போட்டிருக்கோம் அப்படின்றத அவங்க கிளைம் பண்றாங்கல்ல.
நான் தான் கேட்டேங்க, பட்ஜெட்டால் என்ன பயன்? 3553 குளம் குட்டைகள் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் 2000 கோடியில 96% அதிமுக முடித்து விட்டு சென்று 3 ஆண்டுகள் ஆனது. இன்னைக்கு வரைக்கும் 1500 குளம் குட்டைகளை நிறைவேற்றுகின்ற நிரப்புகின்ற அந்த திட்டம் இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தல. என்ன செஞ்சீங்க விவசாயிகளுக்கு திமுக? தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு நீர் மேலாண்மை மீது அக்கறை இல்லை.
இல்ல, அதுக்கு துரைமுருகன் அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்காரு.
உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம்
அதுக்கு துரைமுருகன் அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்க, விரைவில் அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து நாங்க செயல்படுத்த இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விரைவில் விரைவில் 3 வருஷம் முடிஞ்சதே பிரதர். 96% முடிச்சுட்டு போன விஷயம். நீங்க தண்ணியே இல்லையே காவிரியில, தண்ணி கடல் கடந்து போய் 100 TMC போய் கடல்ல கலந்தப்போ நீங்க திட்டத்தை செயல்படுத்தலையே. உங்க திமுக காரர் தானே அதுக்கு அந்த திட்டத்துக்கு முட்டுக்கட்டையா இருந்தாங்க. நான் நேரடியாக போய் பார்த்து போராட்டத்தை நான் அல்லவா செய்தேன். நான் என்ன அக்கறை இருக்கிறது உங்களுக்கு திமுக விவசாயிகள் மீது அக்கறை இருக்கிறது? 33 திட்டங்களை கொண்டு வந்தார் முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடி அவர்கள். காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் அப்படியே விட்டீங்களே நீங்க. நான் சொல்றேன், 3500 குளம் குட்டைகள் சீரமைக்கப்படல, தூர்வாரப்படல. தண்ணி எங்க? இவ்வளவு மழை பெஞ்சிச்சு, மீண்டும் வறட்சி வரப்போகுது. வறட்சி வந்தா வறட்சி நிவாரணம் கேட்பீங்க, வெள்ளம் வந்தா வெள்ள நிவாரணம் கேட்பீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டுல மதுவிலக்கு துறையை தவிர ஒரு துறை பொதுத்துறை உங்களால லாபகரமா இயங்குதுன்னு சொல்ல முடியுமா? ஆவின் என்னாச்சு?
மின்சாரத்துறை என்னாச்சு? கூட்டுறவுத்துறை என்னாச்சு? எல்லாத்தையும் போக்குவரத்துறை எல்லாம் கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டீங்களே. நீங்க எங்க போய் தமிழ்நாட்டு வளர்ச்சி பத்தி பேசுறது? தமிழ்நாட்டுல தொழிற்சாலை இயங்குதுன்னா அவங்களுடைய சொந்த திறமையால இயங்குகிறது. இங்க 100 கார் தயாரிச்சாங்கன்னா 100 கார் இங்க விற்கல, 90 கார் இங்கிருந்து மற்ற மாநிலங்களுக்கு செல்கிறது. முழுமையான இந்தியாவால் தமிழ்நாடு சிறந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டால் இந்தியாவும் சிறந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்க பிரிவினை வாதம் பேசாதீங்க. இந்த முயற்சி நீங்க கைவிடுங்க. இல்லை என்றால் மக்கள் உங்களுக்கு சரியான பாடம் கொடுப்பார்கள்.